வாழ் வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். திருமண பொருத்தம் பார்க்க வரும் பலரும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உரிய ஜாதகத்தை கொண்டு வந்து காண்பித்து பொருத்தங்கள் பார்க்கிறார்கள். சிலருக்கு திருமண தடங்கல்கள் ஏற்பட்டு பெண்ணுக்கு முப்பது முப்பத்தைந்து வயது வரையும் சில ஆண்களுக்கு நாற்பது வயது வரையும் திருமணங்கள் நடக்காமல் தடங்கல்கள் வருகின்றன. இப்படி திருமணம் காலதாமதமாவதற்கும் திருமணம் தடங்கல்கள் ஆவதற்கும் என்ன காரணங்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்ம வினை என்று பொதுவாக சொல்லிவிட்டாலும் அந்த விவரங்களை நாம் தெரிந்து கொள்வது நம் அனைவருக்கும் நல்லது. தவறுகள் செய்யாமல் இருக்க இது உதவும். அகஸ்தியர் போகரிடம் திருமணத் தடங்கல்களுக்கான காரணங்கள் எவை என்று பட்டியலிட்டு சொல்கிறார். அது நீண்டு கொண்டே போகிறது. அவற்றுள் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு காரணங்களை அவர் குறிப்பிடுகிறார். முதலாவது, கோயில் திருவிழாக்களில் முதல் மரியாதை இரண்டாம் மரியாதை என்ற தனி மனித விருப்பத்தால் திருவிழாக்களை தடுத்து நிறுத்தியவர்கள் குடும்பங்களில் திருமணத் தடங்கல்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைத்தலும் அரிதாகும். இரண்டு, வாலிப இரத்த திமிரால் எந்த தவறையும் செய்வது, பெரியோர் பேச்சை கேட்காமல் தருதலையாக தன் இஷ்டம் போல் செய்த தவறால் குடும்பத்தின் திருமணத் தடங்கல்கள், குடும்பச் சீர்குலைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூன்று, பிற பெண்களை பார்த்து அவர்கள் அழகாக இருக்கிறார்களே, நாம் அவர்களைப் போல் இல்லையே என்று ஏங்கி ஆண் பெண் இவர்கள் அழகுக்கு ஏதாவது அங்கக்குறைவு வராதா என்று ஏங்கி தீய செயல்களை செய்து பொறாமை பெருமூச்சு விடுகின்ற குடும்பத்தில் திருமணத் தடங்கல்கள் வந்தே தீரும். தங்கள் அந்தஸ்தையும் பிறர் அந்தஸ்தையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற குடும்பத்தில் திருமணத் தடங்கல்கள் வரும். பணச்செருக்கும் கர்வமுமே பெரும்பாலான திருமணங்களில் ஒரு தடையாக அமைகிறது. ஐந்து, குண்டாயிருப்பவர்கள் ஒல்லியாயிருப்பவர்களை பார்த்து தாங்கள் ஒல்லியாக இல்லையே என்று ஏங்கி பொறாமைப்பட்டு மனதிற்கும் ஒல்லியாயிருப்பவர்களை திட்டுதல், சபித்தல் போன்ற காரியத்தை செய்தால் திருமண தடங்கல்கள் ஏற்படும். அவ்வாறே ஒல்லியாயிருப்பவர்கள் நாங்கள் தடியாக இல்லையே என்று தடியாயிருப்பவர்களை குறை சொல்லுதல், கேலி செய்தல் போன்ற செய்கைகள் இருந்தால் அவர்களுக்கும் திருமண தடங்கள் ஏற்படும். ஆறு, கூடா நாளில் பூப்படைந்தாலும் பிறப்பெடுத்தாலும் திருமண தடங்கல்கள் ஏற்படும். திருமண வாழ்நாளில் துன்புறுவதற்கும் கூடாநாள் தான் காரணமாக அமைகிறது. சூன்ய திதியில் பிறப்பு பூப்பு அடைவதும் திருமணத் தடங்கல்களுக்கு காரணமாகும். ஒவ்வொரு ராசியைச் சேர்ந்தவர்களுக்கும் ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட திதிகளோ சூன்ய திதியாக அமையும். அந்த நாட்களில் சுப காரியத்தை தவிர்க்க வேண்டும். எட்டு, சந்திராஷ்டமத்தில் பிறப்போ பூப்போ அடைந்தாலும் திருமணத் தடங்கள் வருவதுண்டு. ஒருவருடைய ஜென்மராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரன் என்றால் சந்திராஷ்டமம் என்கிறோம். சுபகாரியங்களில் அந்த காலங்களில் விலக்க வேண்டும். ஒன்பது, பெண்கள் பூப்படையும் போது செய்ய வேண்டிய ருதுசாந்தியை முறையாக செய்யாவிட்டால் அதுவும் திருமண தடங்கலாக அமையும். பத்து, கணவன் மனைவியை பிரித்தவர் குடும்பத்தில் தடங்கல் வரும். பதினொன்று, உண்மையான காதலர்களை பிரிந்து பிரித்திருந்தாலும் திருமண தடங்கல் வரும். பன்னிரண்டு, ஆண் அல்லது பெண்ணை துன்புறுத்தி இருந்தாலும் அந்த குடும்பத்தில் திருமணத் தடங்கல் வரும். அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை சொத்து விஷயமாய் செய்கையால் ஓரவஞ்சனை செய்து விலக்கியிருந்தாலும் திருமணத் தடங்கல் வரும். தாய் தந்தை பாட்டனார் பாட்டிகள் ஓரவஞ்சனையால் செய்த பாவம் அவரவர் மக்களை துன்புறுத்தும். பேரன் பேத்திகளை கூட திருமணத் தடங்கல்களாய் துன்புறுத்தும். பதினைந்து, கணவனையோ மனைவியையோ முன்பிறவியில் சந்தேகப்பட்டு பிரிந்து வேறு ஒருவரை மணந்திருந்தால் இப்பிறவியில் திருமணத் தடங்கல் வரும். இப்பிறவியில் பதினாறு, இப்பிறவியில் சந்தேகப்பட்டு கணவன் மனைவியை பிரிந்திருந்தால் திருமணம் ஆகாமலும் அவ்வாறு திருமணமாகியிருந்தால் மன அமைதியின்மையும் தலை தூக்கி ஆடும். பதினேழு, முற்பிறவியில் அன்போடு இருக்கின்ற கணவனை மனைவி விவாகரத்து செய்திருந்தால் இப்பிறவியில் திருமண பிராப்தி கிட்டாது. பதினெட்டு, தன்னை நம்பி வந்த பெண்ணையோ ஆணையோ அவாண்ட பழி சுமத்தி அவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி தண்டனைக்கு உள்ளாக்கியிருந்தால் திருமணத் தடங்கல் வரும். பத்தொன்பது, தாய் தந்தையை எதிர்த்து பேசி அவர்களை துன்புறுத்தி இருந்தால் அவர்கள் இட்ட சாபம் திருமணம் தடங்கலை ஏற்படுத்தும். ஆகவே தாய் தந்தையரை தயவு செய்து உங்களுடைய பெண் குழந்தையையோ அல்லது ஆண் குழந்தையையோ சபித்து அவர்களுடைய திருமணத்திற்கு ஒரு தடைக்கல்லாய் இருந்து விட வேண்டாம் என்று அகஸ்தியர் சொல்கிறார். இருபது, பிரேத சாபம். ஒருவன் இறந்துவிட்டால் அவர்களுடைய நகை நட்டு பணம் இவற்றை திருடி வைத்து கொண்டால் அந்த குடும்பத்தில் திருமணத் தடங்கல் உண்டாகும்.
இருபத்தி ஒன்று. கண் தெரியாதவர் சொத்தை ஏமாற்றி அபகரித்தால் திருமணத் தடங்கல் வரும். இருபத்தி ரெண்டு. உயிரோடு இருக்கும்போது மனமாற சொத்தை தராதவர் இறந்தபோது அந்த பிணத்தின் கைவிரல் அடையாளம் வைத்து சொத்தை தன் பக்கம் சேர்த்திருந்தாலும் அந்த குடும்பத்தில் திருமணத் தடங்கல் வரும். இருபத்தி மூன்று. பசுக்களை துன்புறுத்தி இருந்தால் திருமணத் தடங்கல் வரும். இருபத்தி நான்கு. பட்டம் பதவிக்காக தன் கற்பை விட்டிருந்தால் அவர்களுக்கோ அல்லது அவர்கள் குழந்தைக்கோ பேரன் பேத்திகளுக்கோ திருமணங்கள் தடங்கள் வரும். இருபத்தி ஐந்து. வீதியில் செல்லும் பெண்களை வழிமறித்து துன்புறுத்தி இருந்தால் திருமணத் தடங்கல் வரும். இருபத்தி ஆறு. இளம் விதவைகளை காலத்திற்காக துன்புறுத்தி கற்பழித்திருந்தால் அவர்கள் குடும்பத்திலும் திருமணத் தடங்கல் வரும். இருபத்தி ஏழு. தந்தை தாய் முன் நல்லவன் போல் நடித்து பின்னால் விதவைகளை துன்புறுத்தி இருந்தால் திருமணத் தடங்கல் வரும். நெருங்கிய உறவினர்களான விதவைகளை தமது வீட்டிலேயே வைத்திருக்கும் சூழ்நிலைகளில் மனிதர்கள் இத்தகைய தவறுகளில் ஈடுபடுவது உண்டு. அந்த தவறுகளே திருமணத்திற்கு தடையாகவும் அமைகின்றன. இருபத்தி எட்டு. பலமுறை பெண் பார்க்க போய் தான் எதிர்பார்க்கும் அளவிற்கு பெண் வீட்டார் லௌகிக செலவு செய்ய முடியாதவர்கள் என்றோ நிறம் கருப்பாக இருக்கிறது என்றோ அடிக்கடி பல வீடுகளில் புகுந்து பெண் வீட்டாரை மனம் நோகும்படி செய்தால் அவர்களுடைய சாபமும் திருமணத் தடங்கல்களை உருவாக்கிவிடும். இருபத்தி ஒன்பது. ஜாதக பொருத்தம் பார்ப்பவர்கள் ஜாதகம் பொருந்திவிட்டால் ஜாதகத்தை பற்றி ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்டபடி அது போதும் என்றும் மற்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தர தேவையில்லை. அதை விடுத்து நிறம், பொருளாதார வசதி, தந்தை, தாய், சகோதரி, சகோதரன் இவர்களை பற்றி கேட்டு வேண்டாம் என்று எளிதில் பெண்ணையோ ஆணையோ ஒதுக்கக்கூடாது. அப்படி ஒதுக்குவதாக இருந்தால் ஜாதகமே பார்க்க வேண்டிய அவசியமில்லையே. முப்பது. ஜாதகமும் பொருந்த வேண்டும், லௌகீகம் பொருத்த வேண்டும் என்று நினைத்து பொருத்தம் பார்ப்பது பேராசையின் விளைவாய் முடிந்து நல்ல மகனை வசதியுள்ள கர்வம் மிகுந்த பெண் வீட்டாருக்கு விற்கும்படி வந்துவிடும். இதனால் பல குடும்பங்களில் தாய் தந்தையர் தன் மகனையோ மகளையோ திருமணம் என்ற போர்வையில் விற்றுவிடுவதால் அந்த குடும்பத்திற்கு திருமணத் தடங்கல் வரும். முப்பத்தி ஒன்று. வீட்டோடு மாப்பிள்ளை என்று எந்த தாய் தந்தையும் செய்து விடாதீர்கள். பல பணக்கார குடும்பங்களில் இது சகஜம். மகனோ மகளோ சுகபோகமாய் வசதியுடன் இருக்கலாம். ஆனால் மகனையோ மகளையோ பெற்ற தாய் தந்தையர் சாபம் ஒரு நாள் வேலை செய்துவிடும். இவ்வாறு வீட்டோடு மாப்பிள்ளையாய் அழைத்துச் சென்ற சம்பந்திகள் அடுத்த பிறவியில் திருமணமாகாமல் தடங்கல் ஏற்பட்டு துன்புறுவர். மருந்து வைத்து முப்பத்தி இரண்டு மருந்து வைத்து வசியம் செய்து தாய் பிள்ளையை தன் பக்கம் சேர்த்த குடும்பத்தில் பிறக்கும் குழந்தைகளும் பிற்காலத்தில் திருமண விஷயத்தில் பல துன்பங்களை சந்திப்பர். முப்பத்தி மூன்று.
எந்த பெரியவர்களை பார்த்தாலும் அவர்கள் பாதங்களை தொட்டு வணங்க வேண்டும். இவ்வாறு குழந்தையிலிருந்தே செய்து வர வேண்டும். அப்படி செய்யாததாலும் திருமணத் தடங்கல்கள் வருவதுண்டு. ஆகவே ஒவ்வொரு தாய் தந்தையும் பெரியவர்களின் பாதங்களை தொட்டு வணங்கும் முறையை குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும். நன்றாக வாழ்ந்தவர்களின் பாதங்களை தொட்டு வணங்கும் போது அவர்கள் தரும் ஆசி நிச்சயம் நல்லதொரு வாழ்வை ஆணிற்கோ பெண்ணிற்கோ தேடித்தரும். முப்பத்தி நான்கு. கடவுளை பாதம் முதல் உச்சி வரை போற்றி பாடாமல் இளமையை கழித்திருந்தாலும் திருமணத் தடங்கல்கள் வருவதுண்டு. இவற்றைப் போல இன்னும் பல காரணங்கள் உண்டு என்றும் அவற்றையெல்லாம் பெரியவர்களிடம் ஞான நூல்கள் படித்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அகஸ்திய முனிவர் போகருக்கு உபதேசம் செய்யும் பொழுது இந்த முப்பத்து நாலு வகையான காரணங்களால் ஒரு குடும்பத்தில் திருமணத்தடங்கள் வரும் என்று சொல்கிறார். ஆகவே இத்தகைய தவறுகளை தவிர்த்து நல்ல திரு காலத்தில் திருமணம் செய்து கொண்டு உரிய மக்களை பெற்று எல்லோரும் இன்பமாக வாழ்வீர்களாக என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.